ஓம் நம சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிப்ரவரி மாத ராசி பலன்கள். பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதியில் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு ராசிக்குள் செல்லலாம். மேசம் மற்றும் ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இருக்காது. மிதுனத்தில் குரு இருக்கும். குரு வக்ர நிலையில் தான் இருக்கும் இந்த மாதம் முழுவதும். அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலமாக மாத ஆரம்பத்தில் இருக்கும். சிம்மத்தில் கேது இருக்கு. கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. மகர ராசியில் ஜனவரி மாதம் பெயர்ச்சியான நான்கு கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்திலும் அதே இடத்துல தான் இருக்கு. இதில் செவ்வாய் கிரகம் உச்சகதியில் இருக்கு. தன்னுடைய பார்வையால் கேதுவை அஷ்டமாக பார்க்கிறது. சூரியன் மகரத்தில் பகையாக இருக்கு. புதன் மற்றும் சுக்கிரன் சமநிலையில் நட்பாக இருக்கு. கும்பத்தில் ராகு கிரகம் உள்ளது. அதுவும் தன் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் இருக்கு. அடுத்து மீனத்தில் சனி கிரகம் வக்கர நிலையெல்லாம் முடிந்து தன்னுடைய உத்தரட்டாதி நட்சத்திரத்திற்கு நகர்ந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தில் நாலாம் தேதி புதன் கும்ப ராசிக்கு நகரும். அடுத்து ஆறாம் தேதி வாக்கில் சுக்கிரனும் கும்பராசிக்குள்ள போகும். சரியாக பதிமூணாம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள்ள நுழையுது. பதினேழாம் தேதி சூரியன் ராகுவுக்கு பக்கத்தில் செல்வதால அன்று இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் ஏற்படும். அதோட சரியாக இருபத்தி மூணாம் தேதியில் உச்ச நிலையில இருந்த செவ்வாய் கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இதே மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி மதியம் புதன் வக்ர நிலைக்கு மாறும். இதுல பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்று கிரகமும் கும்பத்திற்கு போன பிறகு குருவுடைய பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் ராகு கிரகம் அங்கே இருந்தா கூட சுபத்துவமாகவே இருக்கும். சரியில்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் மகர ராசியில் இருக்கும் போதும் சரி, கும்பராசிக்கு பெயர்ச்சியான பிறகும் சரி, செவ்வாயின் பார்வை கேது மீது விழுவதால் பல ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இருக்கும் நிலையில மகம் நான்கு பாதங்களிலும் பூரம் நான்கு பாதங்களும் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சவால்களை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே ராசிநாதன் சூரியன் ஆறாம் வீடான மகரத்தில் இருக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்து வந்த அரசு ரீதியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. தைரியத்துடன் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
உங்களுக்கான எதிர்ப்புகள் விலகும் மற்றும் எதிலும் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்குது. கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு வரவு மற்றும் லாபஸ்தான அதிபதியான புதனும் சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தான அதிபதியான செவ்வாயும் சேர்ந்தே ஆறாம் வீட்டில் இருப்பதால் வேலையில் இருப்பவர்களுக்கு உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கிளைகள் தொடங்குவது அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்வது குறித்து ஆலோசனை செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து லாபத்தை பார்ப்பீர்கள். பழைய பாக்கிகளும் வசூலாகும். அரசு ஊழியர்களுக்கு உங்களுடைய வேலையில் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியன் கும்பத்திற்கு சென்றதும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ஹையர் போஸ்ட் அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகள் வாங்கவும் வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசியில் குடும்பம் என்று பார்த்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. தந்தை அல்லது தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கடன் சுமைகள் குறையத் தொடங்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது மூதாதையர்களுடைய சொத்துக்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட கால முதலீடு செய்வதற்கும் இது நல்ல காலமாகும். காதலிப்பவர்களுக்கு உங்களின் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் வீட்டையே பார்ப்பதால் புரிதல் அதிகரிக்கும். ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். அப்போ இந்த மாதம் காதல் ஜோடிகளுக்கு ஒரு அருமையான மாதம். திருமணமான தம்பதிகளுக்கு உங்களுக்குள் உள்ள நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இது அருமையான மாதம். கிடைக்கும் நேரத்தை பயன்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்தி பரீட்சைகளில் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சீனியர் சிட்டிசன்களுக்கு உங்களுடைய சேமிப்புகளை இரட்டிப்பாக்க திட்டமிடக்கூடிய காலகட்டம் இது. உங்கள் சொத்துக்களை உங்களுக்கு பிடித்த குடும்ப உறுப்பினர்களுக்கு எழுதி வைக்கக்கூடிய நல்ல காலமும் இதுதான். இந்த மாதம் உங்களுக்கு சந்தோஷமாக நகரும். ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் சீரான அமைப்பு இருக்கும். ஏற்கனவே மெடிசின் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதிலும் இதயம் அல்லது ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க டைமுக்கு மருந்துகளை உட்கொள்வது முக்கியம். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனாலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வேலை அதிகம் என்பதால் பாடி டயர்ட்னஸ் மட்டும் இருக்கும். அன்பர்களே, இதுவரை நான் உங்களுக்கு சொன்னது கோச்சாரம் ரீதியாக கிரகங்களோட மூமெண்ட்ஸ் வைத்து கணிக்கப்பட்ட ராசி பலனாகும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ஒரு இடத்துலையும் ராசி இன்னொரு இடத்துலையும் வருகிறது என்றால் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தால் அந்த ரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் எடுத்து சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது கோச்சாரம் ரீதியான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் நீங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால் அது வைத்து கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.